ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, உமக்கு நன்றி. மெய்யாகவே வாழுகிறவரே, இன்றைக்கும் என்றைக்கும் சதா காலமும் ஜீவிக்கிற தேவனே, உம்மை போற்றி புகழ்கிறேன். இந்த நாளுக்காய், நேரத்துக்காய், நிமிடத்துக்காய் உமக்கு நன்றி கூறுகிறேன். அப்பா, உம்மை துதிக்கிறேன். இந்த காலை பொழுதிலே இந்த இடத்தை தந்தமைக்காய் உமக்கு கோடி நன்றி, கோடான சோத்திரங்களை ஒப்புக் கொடுக்கிறேன். மெய்யாகவே என்னோடு வாழுகிற கடவுளே, உம்மை துதிக்கிறேன். அப்பா, இந்த நாளிலே நீர் என்னை குறித்து பெரிய காரியங்களை செய்ய போகிறீர், ஆரம்பிக்க போகிறீர் என்று மெய்யாகவே நம்புகிறேன். இந்த நேரத்திலே மெய்யாகவே தகப்பனே, உம்முடைய அழைப்புதல் இல்லாமல் இந்த இடத்திலே நான் நிற்க முடியாது. நிச்சயமாகவே தாயின் கருவில் உருவாகும் முன்னுமே நான் உன்னை அறிந்திருக்கிறேன் என்று சொன்ன வாக்குறுதி என் பொருட்டு இந்த நாளில் நிறைவேறுகிறது என்றதை நான் நம்புகிறேன். ஆண்டவரே, உம்மை நோக்கி பார்க்கிறேன். நான் வெட்கமுற விடாதிரும் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்மை நோக்கி பார்க்கிறேன். நான் கலக்கமடைய விடாதிரும் ஆண்டவரே. இந்த நேரத்தில் என்னை முழுவதும் உம்முடைய பாதத்திலே ஒப்படைக்கிறேன். என்னை எடுத்து பயன்படுத்தும் ஆண்டவரே. இந்த இடத்திலே நான் நிற்கிறது மெய்யாகவே ஒரு சாட்சியத்தின் அடையாளமாக நான் நிற்கிறேன். என்னை பொறுப்பெடும், ஆசீர்வதியும். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. அழகாக கூறியிருக்கிறீர். சங்கீதம் 128:5 சொல்லப்படுகிறதை போல, கர்த்தர் சீயோனிலிருந்து உனக்கு ஆசி வழங்குவார் என்ற வாக்குறுதிகளையும் எனக்கு சொந்தமாக்கிக் கொள்ளுகிறேன். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி. அருமைமிக்க சகோதரங்களே, நான் இந்த இடத்துல நிற்கிறேன் என்றால் கர்த்தருடைய கிருபை இல்லாமல், கர்த்தருடைய ஆசீர்வாதம் இல்லாமல் மெய்யாகவே நான் இந்த இடத்துல நிற்க முடியாது. நிற்கிறேனாக இருந்தால் ஒரு கர்த்தர் ஒரு சாட்சியாக என்னை தேர்ந்தெடுத்திருக்கிறார். மெய்யாகவே என்னுடைய வாழ்நாள் ஒரு இருள் சூழ்ந்த வாழ்க்கைக்குள்ளே நான் வாழ்ந்து கொண்டிருந்தேன். என்னுடைய வாழ்க்கைக்குள்ளே நடக்கக்கூடாத காரியங்கள் எல்லாம் என்னை தொடர்ந்து பின் துரத்தி கொண்டே இருந்தது. எங்கே போவேன், யாரிடத்திலே விடுதலை ஒன்று? ஏற்கனவே நான் ஒரு கிறிஸ்தவன் மாத்திரமாகத்தான் இருந்தேன். ஒரு திருச்சபைக்குள்ளே இருந்தேன். என்னுடைய வாழ்வு முடக்கப்பட்டு குறுகியதாகவும் அசிங்கமானதாகவும், சொல்லப்போனால் ஒரு உதவாக்கரை என்று சொல்லக்கூடிய ஒரு வார்த்தைக்குள்ளேயும் நான் கடந்து வாழ்ந்து வந்து கொண்டிருந்தேன். என்னுடைய குடும்பம், என் மனைவி உட்பட என் 3 மக்கள். இந்த நாளிலே ஆண்டவர் செய்த அற்புதங்களை நான் உங்கள் மத்தியில் சொல்ல வேண்டும். மெய்யாகவே ஆண்டவர் என்னை தேர்ந்து கொண்டார். நிச்சயமாகவே ஆண்டவர் சொல்றது போல, நான் உன்னை கைவிடுவதும் இல்லை, உன்னை விட்டு விலகப் போகிறதும் இல்லை, விலகுவதும் இல்லை என்று சொன்ன வாக்குறுதி என்னுடைய வாழ்க்கையிலே நடந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாகவே ஆனந்தமாக இருக்கிறேன்.
அதே போல ஆண்டவர் என்னை தேர்ந்தெடுத்ததைப் போல, என் குடும்பத்தை தேர்ந்தெடுத்ததைப் போல, அலைமோதி திரிந்த என் வாழ்வு நிச்சயமாகவே கர்த்தருடைய கிருபையினால் அழகான ஒரு இடத்தை எனக்கு ஏற்பாடு செய்தார். அழகான இடம் என்று சொல்ல போனால் அது ஆவிக்குரிய சபை. நிச்சயமாகவே என்னுடைய சபையை ஆரம்பித்த காலம் 3 வருடமாக இருந்து, இந்த 3 வருடங்களும் நான் படுகிற துன்ப நேரத்தில் எனக்கு அடிக்கடி எங்களுடைய பாஸ்டர் சொல்லி கொண்டிருந்தார், மனம் திரும்புங்கள், காலம் குறுகியது, மனம் திரும்புங்கள், காலம் குறுகியது என்று சொல்லிக் கொண்டிருந்தார். ஆனால் நான் அதை புறக்கணித்து விட்டேன். அதற்காக வருந்துகிறேன். நிச்சயமாகவே கர்த்தராம் ஆண்டவர் என்னையும் என் வீட்டாரையும் குறித்து பெரிய திட்டங்களை வைத்திருக்கிறார். நிச்சயமாகவே இந்த இடத்திலே, இந்த சபைக்குள்ளே நான் எப்போது காலடி பதித்தேனோ அன்றிலிருந்து எனது குடும்பத்துக்கு விடுதலை, என் குடும்பத்துக்கு வெற்றி. இதற்கு முதல் நான் வாழ்ந்து வந்த சபை ஒரு திருச்சபை. ஹல்லேலூயா. அந்த திருச்சபைக்குள்ளே பாவம் நுழைந்திருந்தது, பண ஆசை நுழைந்திருந்தது, இயேசுவினுடைய சீடத்துவத்துக்கு துரோகம் கூட நுழைந்திருந்தது. ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் விடிவு கிடைக்கவில்லை. நான் அப்படிப்பட்டவனாய் வாழ்ந்து கொண்டிருந்தேன். இன்றைக்கு எனக்காக மரித்து, எனக்காக கஷ்டங்களை அனுபவித்து, எனக்காக தன்னுடைய சிலுவையிலே பலியாக்கிய கர்த்தாதி கர்த்தர் இன்றைக்கும் என்னோடு வாழுகிறவரை நான் புறக்கணித்து விட்டு விக்கிரகங்களுக்கு பின்னாக ஓடி அலைந்தேன். இன்றைக்கு என்னோடு உயிரோடு வாழுகிறவரை மறந்து தவித்து திரிந்தேன். இப்பொழுது ஆண்டவர் என்னை இருள் சூழ்ந்த வாழ்க்கைக்குள்ளிருந்து தூக்கி எடுத்து, உனக்காக நான் மாத்திரம் மரித்தேன், உனக்காக நான் மாத்திரம் துன்பங்களை அனுபவித்தேன், உனக்காக நான் உயிர் கொடுத்தேன், நீர் எனக்காக வேலை செய்வியா, எனக்காக நீர் உலகுக்கு ஒளியாகுவியா என்று ஆண்டவர் என்னை அழைத்திருக்கிறார். நிச்சயமாகவே நான் பட்ட துன்பங்கள் ஏராளம், சொல்ல முடியாத துன்பங்கள். என்னுடைய வாழ்க்கையிலே பொருளாதாரங்கள் அதிகரித்து, பொருளாதார பிரச்சனை அதிகரித்து என்னை சீர்குலைத்தது. குடும்ப பிரச்சனைகள் என்னை அழித்து கொண்டே அழுத்திக் கொண்டே இருந்தது. ஆண்டவர் மெய்யாகவே என்றைக்கு என்னை தூக்கி எடுத்தாரோ, இந்த சபைக்குள்ளே ஓடி வர வைத்தாரோ, அன்றிலிருந்து என்னோட குடும்பம் விடுதலை, என்னுடைய வாழ்வு விடுதலை, என்னுடைய தொழில் விடுதலை பெற்றது. கர்த்தர் ஒருவரையே நம்புவோம், கர்த்தருக்குள்ளே வாழுவோம். அது மாத்திரமல்ல, என்னுடைய சாட்சிய வாழ்வை கடந்து செல்ல வேண்டும். நான் திருமணம் முடித்த காலத்தில் எனக்கு ஒரு குழந்தை.
ஆண்டவரே, திருமணம் முடித்தவுடன் மனிதர்கள் எதிர்பார்க்கிறது ஒரு குழந்தை. அந்த குழந்தை எனக்கு என் மனைவியின் கருவிலே உண்டாகிவிட்டான் என்று தெரிந்த நாள் முதல் அன்று நாள் கொடுத்தேன். ஆண்டவரே, கருவிலே வளர்கிற பிள்ளை உம்முடையது, உம்முடைய சித்தப்படி இதை நடத்தி செல்லும் என்று சொன்னேன். அப்படி இருந்து கொண்டிருந்த காலத்திலே நான் இப்போது இருக்கிற சபை இல்லை, இதற்கு முன்பதாக அசிங்கமான ஒரு விக்கிரக ஆராதனைக்குள்ளே இருந்தேன். கடவுளுக்கு விரோதமான ஒரு விக்கிரக ஆராதனைக்குள் இருந்தேன். அந்த நேரத்திலும் ஆண்டவரை நான் கைவிடவில்லை. அவர் ஒருவரையே நம்பியிருந்தேன். அந்த மகனின் மனைவியின் வயிற்றிலே உண்டாகிவிட்டான் என்ற உடனே அந்த மகனை நான் கொடுத்தேன். அந்த மகன் வளர்ந்து ஒரு வருட காலத்துக்குள்ளே 8-9 மாசத்துக்குள்ளே அந்த மகனுக்கு ஒரு நோய் உண்டாயிற்று. மூச்சு எடுக்க முடியாத தன்மை. ஹல்லேலூயா. அது இறைவன் கொடுத்த மூச்சை இடையில் தேவன் தடை செய்து கொண்டிருந்த காலமாய் எனக்கு தெரியவில்லை. இப்போது அது எனக்கு தெரிகிறது. அந்த காலத்திலே என் மகனை மருத்துவர்களிடம் கொண்டு போனேன். அவர்கள் அவனை செக் பண்ணிவிட்டு சொன்னார்கள், இது சுவாச பை சுருங்கி இருக்கிறது, இது இப்படித்தான் இருக்கும் என்று அவர்கள் கைவிட்ட நிலையிலே கூட இருந்தமார்கள். ஆனால் அந்த நேரத்திலும் ஆண்டவரிடம் நான் ஒப்பு கொடுத்தேன். கர்த்தராம் இயேசுவிடம் அவனை கொடுத்தேன். ஆண்டவரே, கருவிலே தந்த பிள்ளை, இவனை ஆரம்பித்து எடுத்து பயன்படுத்துவது உம்முடைய பொறுப்பு என்று ஆண்டவரிடம் நான் கொடுத்தேன். அந்த மகனுக்கு இருக்க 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 அவனுடைய நிலைமை மோசமாகி கொண்டிருந்தது. நான் ஒவ்வொரு தடவையும் அவன் ஆஸ்பத்திரியிலே வைத்தியசாலைகளிலே அவன் இருந்தான். இருந்த வேளையிலே அவனை போய் பார்க்கின்ற நேரத்திலே அங்கே மகன் இருந்த மகனை மாத்திரமல்ல, அங்கே அந்த அறையிலே இருந்தவர்களை விட மோசமான நிலையிலே என் மகன் இருந்தான். எல்லா இடங்களிலும் வயர் பொருத்தப்பட்ட நிலையிலே இருந்தான். அவனை அப்படியே கர்த்தா தேவனிடம் கொடுத்தேன். ஒரு இரவு 11:30 மணி நேரம் என் மனைவி எனக்கு தொலைபேசியை அழைப்பை ஏற்படுத்துகிறாள். அந்த நேரத்திலே அவள் சொன்ன வார்த்தை, என் மகனுக்கு மூச்சு நின்று போச்சு. ஆமென். அந்த நேரத்திலே கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அந்த நேரத்திலே நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன். என்னால் போக முடியவில்லை, நீங்க அந்த இடத்திலே போங்கப்பா.
என் மகனை பாருங்க, இந்த நேரத்தில் நான் போனால் கூட என்னை கேட்டுக்கு வெளியிலே தான் விடுவார்கள், உள்ளுக்கு விட மாட்டார்கள், நீங்க போங்க என்று சொன்னேன். அந்த இடத்திலே என் கர்த்தாதி கர்த்தர் மெய்யாகவே சென்று என் மகன் சென்ற போன மூச்சை மறுபடியும் திருப்பி கொடுத்தார். அது ஒரு சாட்சியமாய் நிற்கிறேன். இன்றைக்கும் அந்த மகன் ஆவிக்குரிய சபைக்குள்ளே இருக்கிறான். வருகிற காலத்திலே அவனும் ஒரு நிழலாய் மாறுவான், பெரிய மரமாய் ஒளி கொடுப்பான் என்று நம்புகிறேன். அது மாத்திரமல்ல, இன்னும் ஆண்டவர் செய்த அற்புதங்களை என்னால் சொல்லி சொல்ல என் காலங்கள் நேரங்கள் போதாது. ஆண்டவர் என் ஆயுளை கூட்ட வேண்டும். இவர்தான் நான் அன்றைக்கு சொன்ன மகன். அன்றைக்கு மூச்சு பிரச்சனையாகிவிட்டது, இறந்து விட்டான் என்று என் மனைவி சொல்லாமல் சொன்ன கதை. இன்றைக்கு உங்கள் முன்னிலையிலே நிற்கிற இந்த மகன் ஆண்டவரோடு நெருக்கமாக அக்கியத்தோடு இருக்கிறான்.
நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஆமென். அதே மகன்தான் இன்றைக்கு நன்றியையும் சோத்திரத்தையும் என் கர்த்தாதி கர்த்தருக்கு துதிகளையும் கொடுக்கிறவராயிருக்க வேண்டும் நம்புகிறேன். அது மாத்திரமல்ல, என்னுடைய வாழ்க்கையிலே நடந்த ஒவ்வொரு சம்பவங்களும் என்னை திடப்படுத்தக்கூடியதாயிருக்கிறது. கர்த்தர் தாமே என்னை திடப்படுத்தி நேரிய வழியில் நடத்தி செல்ல வேண்டும் என்று எல்லாரிடத்திலும் நான் கேட்கிறேன். அது மாத்திரமல்ல, நான் கண்டு கொண்ட ஊழியங்கள் ஏராளமாக இருந்தாலும் நான் இப்போது கண்டு கொண்டிருக்கிற இந்த ஊழிய பாதை ஒரு வித்தியாசமான முறையிலே என்னை நடத்தி செல்லுகிறது. நிச்சயமாகவே இந்த 3 வருட காலம் எனக்கு அருகாமையிலே என் மேய்ப்பனை என் தேவன் தந்தும் நான் அறியாமல் தெரிந்த காலத்துக்காய் வருந்துகிறேன். கர்த்தர் என்னை மென்மேலும் நடத்துவார். நிச்சயமாகவே கர்த்தர் ஒருபோதும் உங்கள் ஒவ்வொருவரையும் கைவிட மாட்டார். கடன் தொல்லைகள், கஷ்டங்கள், வேதனைகள், வியாதிகள், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கடன் தொல்லைகள், பிரச்சனைகளில் வாடுகிற உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் விடுவிப்பார். என்னை மீட்டபடியினால் நான் சொல்லுகிறேன், கடன் தொல்லை வாழ்க்கையிலே ஒரு தீயவனுடைய போராட்டம் அது. இந்த கடன் தொல்லையானது, கஷ்டங்கள் தீயவனுடைய போராட்டம். நாங்கள் இலக்கத்தை கொடுத்தால் அவன் எங்களை தாக்கி விடுவான், அழித்து விடுவான். எங்களிடம் இருக்கிற ஜோபினுடைய வாழ்க்கையிலே நடந்ததை போல் அல்லாமல் ஜோபு விசுவாசமாயிருந்தான். நாங்கள் அதே விசுவாசம் எங்களுக்கு உருவாக்கி கொள்ள வேண்டும். எல்லாம் முடிந்து விட்டது. என்னுடைய வாழ்க்கையிலே எல்லாம் முடிந்து விட்டது, எல்லாவற்றையும் இழந்து விட்டேன். ஆனால் ஜோபு என்கிற இறைவாக்கினர் தன்னுடைய குடும்பத்திலே மனைவி, பிள்ளைகள், தன்னிடமிருந்த கால்நடைகள் எல்லாவற்றையும் இழந்தான். உறுதியிலும் உறுதியாய் ஆண்டவரோடு ஐக்கியப்பட்டவனாக இருந்தான். கர்த்தர் அவரோடு இருந்தார்.
இருந்தபடியினால் இழந்தது அனைத்தையும் அவருக்கு திருப்பி பல்மடங்காய் கொடுத்தார். இரட்டிப்பான ஆசீர்வாதமாய் கொடுத்ததைப் போல என்னையும் ஆண்டவர் எடுத்து, கர்த்தர் எடுத்து பயன்படுத்துவார். நிச்சயமாகவே நான் எதையெல்லாம் இழந்தேனோ அதை மறுபடியும் அவர் எனக்கு பல்மடங்காய் மீண்டும் திருப்பி எனக்கு தருவார் என்ற நம்பிக்கையோடு இருக்கிறேன். எல்லாவற்றையும் இழந்து விட்டேன். குடும்பத்தில் இருந்தது என்னுடைய வாகனம், ஓடி திரிகிறதுக்கு கூட சைக்கிள் கூட பொறுமதி இல்லாமல் போயிட்டு, அந்த ஓடி திரிகிற சைக்கிள் கூட எல்லாவற்றையும் நான் இழந்து பயணிப்பதே கடினமாக இருந்தது. கர்த்தர் என்னை கிருபை செய்தார், மனிதர்களை அனுப்பினார். நிச்சயமாகவே என்னுடைய வாழ்வுக்கு விடிவு உண்டு என்று நம் நற்செய்தியின் பொருட்டு, இறைவார்த்தையின் பொருட்டு என்னோடு பேசினார்கள். என் மனைவி, என்னுடைய மக்கள், என்னுடைய இரண்டாவது மகன் கூட எங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருந்தான். அப்பா, ஆரம்ப காலத்திலே அவன் கர்த்தருக்குள்ளே ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதற்கு அவன் ஒரு அடையாளம். அவன் சொன்னான், வந்து பாருங்க அப்பா, ஒரு தடவை வந்து பாருங்க, ஒரு நாள் வந்து பாருங்க, எப்படி அற்புதம் அங்க நடக்குதுன்றதை பாருங்க. அதுதான் அப்பா எங்களுக்கு வழி. துன்ப நேரத்தில் இருந்த பொழுது என் மனைவியும் சொன்னாள், எங்களுக்குரிய மீட்பின் வழி அங்க மாத்திரம்தான் இருக்கிறது. மீட்பின் வாசல் அங்க மாத்திரம்தான் இருக்கிறது. நாங்கள் இவ்வளவு காலமும் போன இடங்கள் ஒன்றுமே உதவாக்கரையாக இருந்தது. இப்பொழுது நாங்கள் போக இருக்கிற பயணம் எங்களை நிச்சயமாகவே ராஜ்யத்துக்குள்ளே கடத்தி செல்லும் என்ற நம்பிக்கையோடு சொன்னாள். எங்களுடைய வாழ்க்கை பயணத்திலே சைக்கிளை எடுத்துக்கொண்டு நாங்கள் பயணித்து இந்த சர்ச்சுக்குள்ளே வந்தோம். எங்களுக்கு பெரிய ஆசீர்வாதம். இப்பொழுது நாங்கள் எங்களுடைய கடன் தொல்லை எந்த விதத்திலே எங்கால மறைந்தது என்று எங்களுக்கு தெரியாது. அப்படிப்பட்ட வட்டி கடனோடு இருந்தோம். அப்படிப்பட்ட வட்டி கடனோடு இருந்தோம். ஓடுவதற்கு சைக்கிள் இல்லாமல் இருந்தோம். உண்பதற்கு உணவு கூட இல்லாமல் இருந்தோம். எங்களை யாருமே பார்க்கையிலே, ஆனால் எங்களை ஒருவர் பார்த்தார். அவர்தான் கர்த்தாதி கர்த்தர், சேனைகளின் தேவன். எங்களை பார்த்தார். எங்களை இருள் சூழ்ந்த வாழ்க்கைக்குள்ளே இருந்து தூக்கி எடுத்தார். நிச்சயமாகவே எங்களை விடுவித்து எங்களோடு வாழுகிறார். இன்றைக்கும் என்றைக்கும் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிற தேவன் எங்களோடு இருக்கிறார். எங்களை கைவிட மாட்டார். அதே போல இதை பார்க்கிற எல்லாரும், இதை கேட்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தர் ஒருவரையே நம்புங்கள். கர்த்தர் விடுதலை கொடுக்க வல்லவர், விடுவிக்க வல்லவராய் இருக்கிறார். நிச்சயமாகவே என்னை மீட்டது போல உங்களை ஒவ்வொருவரையும் மீட்பார். சுமையோடு இருக்கிறீர்களா?
பாரத்தோடு இருக்கிறீர்களா? நிச்சயமாக கர்த்தரிடத்திலே விடுதலை உண்டு. தவித்து திரிகிறீர்களா? பசாசியின் பிடியில் இருக்கிறீர்களா? எங்களுக்கு விடுதலை இல்லையே என்று ஏங்குகிறீர்களா? நிச்சயமாக உங்களுக்கு விடுதலை கர்த்தரிடத்திலே ஒன்று. சுமையோடு இருக்கிறவர்கள் எல்லோரையும் ஆண்டவர் அழைக்கிறார். சுமையோடு சுமை சுமந்து சோர்ந்திருக்கிறவர்களே, எல்லோரும் என்னண்டை வாருங்கள், உங்களுக்கு நான் இளைப்பாறுதலை கொடுப்பேன் என்ற தேவன். நிச்சயமாக எனக்கும் என் வீட்டாருக்கும் இளைப்பாறுதலை தந்த தேவன், நிம்மதியை தந்தவர், ஆறுதலை தந்தவர். இப்பொழுது நாங்கள் உண்கிற உணவு கூட எங்களுக்கு அது ஒரு சுகமாக இருக்கிறது. இதற்கு முதல் உண்ற உணவுகளெல்லாம் எங்களை புரோசனப்படுத்தவில்லை. இப்பொழுது நாங்கள் இருக்கிறதும் எழுகிறதையும் என் தேவன் அறிந்திருக்கிறார். நிச்சயமாகவே என்னையும் என் வீட்டாரையும் எங்களுக்கு கிடைத்த ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம் என்றால், எங்களுடைய குடும்பத்துக்குள்ளேயே ஒரு தூதரை, தூதுவனை அனுப்பியிருக்கிறார். நிச்சயமாகவே அவர் எங்களை வழிநடத்தி ராஜ்யத்துக்கு, ராஜ்ய வாசல் வரைக்கும் எங்களை அவர் கொண்டு செல்லுவார் என்ற நம்பிக்கையோடு இருக்கிறேன். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை இந்த நாளுக்காய் துதிக்கிறேன், நேரத்துக்காய் துதிக்கிறேன். எனக்கு ஒரு சபையை உருவாக்கி என்னை நேர காலத்திலே எனக்கு 42 வருடங்களாக நான் வாழ்ந்திருந்தாலும், இந்த நேரத்திலே எனக்கு கிடைத்திருந்தாலும், என்னுடைய மக்களுக்கு கிடைத்த நேரங்களை குறித்து நான் சந்தோஷப்படுகிறேன். சிறிய வயதிலே அவர்களை அறிய பண்ணியமைக்காய் நன்றி கூறுகிறேன். ஆண்டவரே, என் மக்களை எடுத்து பயன்படுத்துவதே உம்முடைய கிருபையும் வல்லமையுமாய் இருக்கட்டும். ஆண்டவரே, என் குடும்பத்தை ஆசீர்வதியும். என்னுடைய குடும்பத்தில் இருக்கிற எல்லா சிக்கல்களையும் எல்லா பிரச்சனைகளையும் நீர் நீக்கி போடுவீர் என்ற நம்பிக்கையோடு இருக்கிறேன். என்னை ஆசீர்வதியும். உம்முடைய பாதத்தில் என்னை ஒப்புக் கொடுக்கிறேன். ஆண்டவரே, என்னை எடுத்து பயன்படுத்தும். நீடிய ஆயுளால் என்னை மாற்றிவிடும். தகப்பனே, வாழுகிற ஒவ்வொரு நிமிடங்களும் ஒவ்வொரு நாளிலும் ஆண்டவரே, இந்த ஸ்டேஜிலே, இந்த சபையிலே, இந்த மேடையிலே நான் நிற்கிறேன் என்றால் உம்முடைய கிருபை இல்லாமல் அது நடக்காத காரியம். ஆண்டவரே, உம்முடைய வல்லமையினால் மாத்திரம்தான் இந்த இடத்திலே நான் நிற்க முடியும். ஆண்டவரே, சாதாரணமானவர்கள் இந்த இடத்திலே ஏற முடியாது. ஆண்டவரே, என்னை தகுதியுள்ளவனாக என்னை ஏற்றிருக்கிறீர். தகப்பனே, நிச்சயமாகவே நீர் என்னோடு வாழுகிறீர், என்னை சந்திக்கிறீர். நான் போகிற இடமெல்லாம் உம்முடைய சமூகம் செல்லுகிற கிருபைக்காய் நன்றி. ஆண்டவரே, என் சபையாருக்காக நான் ஜெபிக்கிறேன். என் சபையாரை ஆசீர்வதிங்க. நடத்துகிற பாஸ்டரையும் அவருடைய பிள்ளைகள், மனைவி எல்லாரும் ஆசீர்வதிக்கப்படட்டும். அதோடு நம்பிக்கையோடு வந்திருக்கிற இந்த சபையில் இருக்கிற எல்லா மக்களையும் ஆசீர்வதிங்கப்பா. எல்லார் மீதும் உம்முடைய வல்லமை ஊற்றப்படட்டும். தகப்பனே, உம்முடைய கிருபையினால் எல்லாரையும் நடத்தி செல்லுங்க. தீயவன் ஒவ்வொருவரையும் வஞ்சிக்காத வண்ணம் உம்முடைய வலக்கரத்தினால் அவர்களை தொட்டு குணப்படுத்துங்க, விடுதலையாக்குங்கப்பா. உம்முடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படும்படிக்காய் இந்த நேரத்தை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் பிதாவே. ஆமென், ஆமென்.